Hi friends, welcome to our channel. நான் இன்னும் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன். எனக்கு இன்னும் அல்ட்ராசவுண்டாக இருந்து, அல்ட்ராசவுண்டுன்னு வயரில் ஃபுல் கிட்னி, லிவர், நம்மளை யூட்ரஸ் எல்லாம் செக்கிங்காக இருந்து, அப்போ அதெல்லாம் முடிஞ்சு ரிசல்ட் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஆனால் காலி காலி பேடுன்னு சொல்லுவேன், அந்த நம்ம வெறும் வயிறுன்னு சொல்லுவோம்ல, வெறும் வயிறில் வந்தது. இப்போ மணி பன்னிரெண்டரை, வயிறு பசிச்சு வயிறு கத்தி வைய, ஒன்றும் சாப்பிடல இது வரைக்கும். இனி வீட்டில் போய் சாப்பிடணும். காலத்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு தான் வந்தேன், பூரி பண்ணேன். இப்போ இனி போய் தான் சாப்பிடணும். இப்போ இங்கே வீடியோ எடுக்கிறது எனக்கு. அப்போ எனக்கு ரிசல்ட்டு கிட்டுச்சு. கிட்டினப்போ என்னென்னா யூட்ரஸில் சின்ன ஒரு கட்டி இருக்கதா சொல்லியிருக்கு. ஆனால் எனக்கு ஸ்டொமக் பெயின் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் அது பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிச்சுன்னா, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. நீங்கள் அது என்ன செய்யணும்னு டாக்டர்கிட்ட காட்டணும். இது ஸ்கேன் எடுக்கிற இடத்துல அவங்க சொன்னது பயப்படுற மாதிரி உள்ளது இல்லைன்னு. அப்போ இனி அதை டாக்டர்கிட்ட காட்டக்கு இனி செவ்வாய்க்கிழமை வரணும். டாக்டர் செவ்வாய் தான் இருப்பார், செவ்வாய்க்கிழமை வரணும். அப்போ இப்போ நேரே வீட்டுக்கு போகணும். அதுக்கு முன்னே சிக்கன் வாங்கணும். அப்போ இனி மத்தியானம் சமையல் பண்ணணும் இல்லை, அப்போ வீட்டில் போய் சமையல் பண்ணணும். அதுக்கு சிக்கன் வாங்கினா ஈஸியாக இருக்கும். சிக்கனும் சோறும் வைக்கலாம். எனக்கு இங்கே வயிறு பசிச்சு வைய, எப்படியாவது பட்டுன்னு பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னா மைக்ரேன் உள்ளது காரணம் நமக்கு ஃபுட்டு ஸ்கிப் செய்தால் பெட்டுன்னு தலைவலி வரும். இங்கெல்லாம் இப்போ பூக்களை சீசன், இங்கே இல்லை ஸ்ப்ரிங் சீசன் ஆனதுண்டு எல்லாரும் நிறைய பூக்களாக இருக்குது. பட் இங்கே வீடியோ எடுக்க முடியாது. அப்போ நான் இனி கடைக்கு சிக்கன் வாங்க கடைக்கு போகிறேன். அப்போ அங்கே போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து வீட்டில் வந்தாச்சு. இப்போ மணி வந்து ஒன்று ஒன்று அஞ்சா ஒன்று பத்து ஆகுது. இனி தான் எனக்கு lunch பண்ணணும். அப்போ நான் இன்னும் என்ன lunch பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி லேட் ஆச்சா டைம். அப்போ நமக்கு நல்லா டேஸ்டியாகவும் ஈஸியாகவும் பண்ணக்கூடிய ஒரே lunch நம்மளை தயிர் சாதம் தான். அப்போ நான் தயிர் சாதம் பண்ண போகிறேன். அதுக்கு வேண்டி தண்ணி அடுப்பில் வச்சாச்சு. இனி அப்போ டக்குன்னு சீக்கிரம் வேகாத அரிசி இருந்தால் அது ഏറ്റവും நல்லது தயிர் சாதத்துக்கு. அப்போ அதுதான் நான் இப்போ போட போகிறேன். எல்லாரும் என்ன வீடு இலையா வந்து நிற்கிதியே. இப்போ என்ன தயிர் சாதம் இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு, சோறு ரெடி ஆகிட்டுருக்கு. தயிர் சாதம் நம்ம ரெண்டாவது என்ன பண்ணுவோம், சோறு ரெடி ஆகிட்டுருக்கு. நான் இன்னும் பச்சரி தான் போட்டிருக்கேன். பச்சரி ஆனது கொண்டா சீக்கிரம் வேகும். பின்ன அது நல்லா தயிர் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா குழஞ்சி வரணும் இல்லை நம்ம தயிர் சாதம், அப்போ அதுக்கு வேண்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போது நான் இன்னும் சொல்ல வந்தது வந்து நம்ம நம்மளை பாடி செக்கப்பு அடிக்கடி பண்ணது நல்லது. இன்னும் நான் செக்கப் பண் சும்மா ஜஸ்ட் ஒன்று பார்ப்போம், செக் பண்ணி பார்ப்போம்னு பண்ணது தான். அல்லாத எனக்கு எந்த ஸ்டொமக் பெயினோ எந்த ஒரு அறிகுறி ஒன்றுமே இல்லை. சும்மா ஃபுல் பாடி செக்கப் எங்களை இங்கே பண்ணணும் அப்படி பண்ணது. அதில் தான் தெரிஞ்சு சின்ன ஒரு கட்டி இருக்கிறதாட்டு. ஆனால் அந்த ஆனால் அந்த கட்டி வந்து பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. டாக்டர் சொன்னது பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, மருந்தில் மாறுறது மாதிரி தான் இருக்குது, ஒன்றும் இல்லை பயப்படுற மாதிரி. ஏன்னா எனக்கு மந்த்லி பீரியடெல்லாம் கரெக்டாக இருக்குது, அது காரணம் பயப்படுற மாதிரி ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னிச்சுன்னா மருந்தில் நமக்கு மருந்துலேயே அது மாறும். அப்போ இதே போல் நம்மளை பாடியை அடிக்கடி செக் செய்து, அடிக்கடி இல்லை வருஷத்தில் வரைக்கும் அதை செக் பண்ணது ரொம்ப நல்லது. அப்போ நமக்கு இது போல் என்ன பிரச்சனை உண்டுன்னா நமக்கு அறிய முடியும். நம்ம ஏதாவது ஒன்று வந்த பிறகு போய் செக் பண்ணதை விட வருஷத்தில் வரைக்கும் நம்மளை பாடி செக்கிங் பண்ணது ரொம்ப நல்லது. அப்போ இன்னி எனக்கு இப்போவே இன்னும் டாக்டர் இருக்கிறத வந்து காட்ட முடியலை. இன்னி இந்த ரிப்போர்ட்டை கொண்டு காட்டக்கூட ஒரு நாள் போனேன். அப்போ நான் இனி தயிர் சாதம் எல்லாம் பண்ணி முடிச்சுண்டு காட்டுதேன். சொல்ல மறந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் நேரத்து சொன்னேன் சிக்கன் வாங்க கடைக்கு போகிறேன். நான் சிக்கன் வாங்க கடைக்கு போனால் அங்கே வீடியோ ஒன்று நான் எடுக்கலை. ஆனால் கடை எல்லாம் அடப்பு, சிக்கன் கடை அடப்பு. எங்களுக்கு லக்கே இல்லை, சிக்கன் சாப்பிடல லக்கு இல்லைன்னு. இங்கே எங்களுக்கு வந்து சிக்கன் கடை உள்ள ஒன்று தான் இருக்குது, வெளியே போக முடியாது எங்களுக்கு. அப்போ சிக்கன் கடை இன்னும் அடப்பாக இருந்தாலும் சிக்கன் எடுக்க முடியலை, அப்போ லக்கு இல்லை. அது காரணமாக நான் இப்போ தயிர் சாதத்தில் ஓட்டு மாறினது. இல்லைங்க சிக்கனும் சோறும் அதுவும் நல்லதான். அப்போ என் கடை அடப்பு, அதை நம்ம சொல்ல மறந்தேன் வீடியோவில்.
lunch பண்ணி முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கேன். வீடியோ எடுக்கல பொறுமை கூட எனக்கு இல்லை, அவ்வளோ பசி. தயிர் சாதம், மாங்காய் ஊறுகாய், அப்புறம் முட்டை கூட வேக வச்சோம். இப்போ நாங்கள் நான், அனு, ஷானு மூணு பேரும் ஒரு பிளேட்டில் இருந்து சாப்பிடுதான். தனித்தனியாக சாப்பிட அந்த பொறுமையும் இல்லை. நான் சொன்னேன் இல்லை காலையில் காலி வெறும் வயிறோட அங்கே போனதுன்னு, அது காரணம் ரொம்ப பசி. இப்போ சாப்பிட்டு சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லோரும் ஷேர், லைக்கு, கமெண்ட் எல்லாம் பண்ணுங்கள். அப்போ இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.